வணக்கம். சித்தர்களின் ஞான உலகத்துக்குள்ள ஒரு ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சித்தர்கள் சொன்ன வாசியோகம் பத்தி. நம்ம கிட்ட ஆதாரம் இருக்கிறது சித்தர்கள் வழிகாட்டும் வாசியோகம் புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகள். இத வச்சு வாசியோகம்னா என்ன, அதோட நோக்கம் என்ன, அதுல என்னென்ன முக்கிய விஷயங்கள் இருக்கு, பயிற்சி பத்தின கோட்பாடுகள் என்ன, இதையெல்லாம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணுங்கிறது தான் எங்க நோக்கம். வாங்க உள்ள போலாம்.
வணக்கம். நிச்சயமா இந்த வாசியோகம்ங்கிறது சித்த மரபுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது சும்மா மூச்சு பயிற்சி தானா, இல்ல பிரபஞ்ச ரகசியத்தையே துறக்கிற சாவியா? இந்த நூல் எப்படி சொல்லுதுன்னு பாப்போம். சித்தர்கள் பார்வையில இது தன்னைத்தானே உணர்றதுக்கும் அந்த பெரிய சக்தியோட இணையறதுக்குமான ஒரு நுட்பமான வழின்னு இந்த நூல் சொல்லுது.
சரி, இந்த நூல் அடிக்கடி வாசி வாசின்னு சொல்லுதே, முதல்ல இந்த வாசினா என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? நிறைய பக்கங்கள்ல இத பத்தி பேசுது. இது நாம சும்மா சுவாசிக்கிற காத்தா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த நூல்ல சொல்றபடி வாசிங்கிறது நம்ம இழுத்து விடுற சாதாரண காத்து மட்டும் இல்ல, அது பிராணன்.
பிராணன்.
ஆமா, நம்மளோட உயிர் சக்தி, ஜீவசக்தி. இதுதான் நம்ம உடம்பு, மனசு, உணர்வு எல்லாத்தையும் இயக்குற மூல ஆற்றல். காத்த ஒரு கருவியா பயன்படுத்தி இந்த உயிர் சக்தியை சரி பண்றது தான் அதான் வாசியோகம். சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வாசிய, அதாவது இந்த பிராணசக்திய யார் ஒருத்தர் கட்டுப்படுத்த கத்துக்கிறாரோ அவங்க தன்னோட மனசை அடக்க முடியும். அதனால அவங்க வாழ்க்கையே சீராக்கிக்க முடியும். அந்த முயற்சி மெய்வருத்த கூலி தரும் பக்கம் 23ல சொல்றதுக்கு அர்த்தமே, இந்த வாசியை அடக்கிற பயிற்சிக்கு நல்ல முயற்சி வேணும், அந்த முயற்சிக்கு பலன் கண்டிப்பா இருக்குங்கிறது தான்.
ஓஹோ.
அது மட்டும் இல்ல, இந்த வாசிக்கும் உடம்புக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. பக்கம் 25ல வாதம், பித்தம், ஸ்லேத்துமம், அதாவது கபம் பத்தி பேசுது.
ஆமா, த்ரிதோஷம்.
சரிதான். இந்த மூணும் சமமா இருந்தாதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இந்த சமநிலையை வச்சுக்கிறதுல சீரான மூச்சு ஓட்டம், அதாவது வாசியோட இயக்கம் ரொம்ப முக்கியம்னு இந்த நூல் சொல்லுது.
புரியுது புரியுது. அப்போ வாசிங்கிறது வெறும் மூச்சு இல்ல, அது ஒரு உயிர் ஆற்றல். அத சரி பண்ணினா மனசையும் வாழ்க்கையும் கூட சரி பண்ணலாங்கிறது. சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ எதுக்காக சித்தர்கள் இந்த வாசியோகத்துக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க? இதோட கடைசி நோக்கம் என்னவா இருக்கும்னு இந்த நூல் சொல்லுது?
இதுதான் முக்கியமான இடம். பக்கம் 2, 6, 11லாம் பாத்தீங்கன்னா, இதோட முதல் நோக்கம் தன்னை அறிதல். நான் யார், என் உண்மை என்ன, இதை உணர்றது. அதோட விளைவா அந்த பெரிய அறிவான இறைநிலை அல்லது பிரபஞ்ச உணர்வோட இணையிறது. அதுதான் உச்சக்கட்ட இலக்கு.
தன்னை அறிதல், இறைநிலை அடைதல்.
ஆமா, அது மட்டும் இல்ல, பக்கம் 22ல சொல்ற மாதிரி நாம வெறும் உடம்பு மட்டும் இல்ல, நமக்குள்ள உடல், மனம், ஆன்மான பல அடுக்குகள் இருக்கு. இதுக்கெல்லாம் நடுவுல இருக்கிற தொடர்பை, அந்த சூட்சமமான இயக்கத்தை புரிஞ்சுக்கவும் வாசியோகம் உதவுது.
இதனால உள்ளுணர்வு, அதாவது இன்ட்யூஷன் நல்லா வேலை செய்யும். ஆழமான மெய்யறிவு, ஞானம் கிடைக்கும். வாழ்க்கையோட அடிப்படை உண்மைகளை அனுபவமா உணர முடியும்னு இந்த நூல் சொல்லுது. பக்கம் 164ல மெய்யுணர்வின் அனுபவம் பத்தி பேசுது. ஆக இது ஒரு முழுமையான சுயமாற்றத்துக்கான வழி.
ஆக மொத்தம் தன்னை அறியறது, பிரபஞ்சத்தோட இணையறது, உடல், மனம், ஆன்மா தொடர்பு புரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் தான் வாசியோகத்தோட நோக்கங்கள். சரி, இந்த பயணத்துல சில முக்கியமான விஷயங்களை இந்த நூல் சொல்லுது. ஓங்காரம், நாடிகள், 96 தத்துவங்கள், ஐம்பூதங்கள், முக்குணங்கள், மண்டலங்கள், ஆதாரங்கள்ல நிறைய வருது. இதெல்லாம் என்ன? இது எப்படி வாசியோகத்தோட சேருது? ஒவ்வொன்னா கொஞ்சம் பார்க்கலாமா?
கண்டிப்பா. இதெல்லாம் வாசியோக படத்தோட முக்கியமான இடக்குறிப்புகள் மாதிரி. முதல்ல ஓங்காரம். இது ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம். பக்கம் 31, 32, 33ல அதோட ஆ, உ, மாங்கிற மூணு ஒலியும் நம்மளோட விழிப்பு நிலை, கனவு நிலை, தூக்க நிலை, இந்த மாதிரி பிரக்ஞையோட வெவ்வேறு நிலைகளோடையும் உடம்புல இருக்கிற சக்தி மையங்களோடையும் எப்படி தொடர்பா இருக்குன்னு விளக்குது. இது பிரபஞ்சத்தோட முதல் ஒலி ஆதிநாதம்னோ. வாசியோக பயிற்சியில மனசை ஒருமுகப்படுத்தவும் உயர்ந்த சக்தியை உணரவும் இது ஒரு சாவின சித்தர்கள் நம்புனதா நூல் சொல்லுது.
சரி, ஓங்கிறது வெறும் சத்தம் இல்ல, அது நம்ம பிரக்ஞையோட நிலைகளோட சம்பந்தப்பட்டதுங்கிறது. ஆழமான கருத்து. அடுத்து நாடிகளை பத்தி பக்கம் 120, 121ல சொல்லுதே, 72,000 நாடிகள்னு சொல்றாங்க. அது என்ன?
நாடிகள்ங்கிறது நம்ம உடம்புல பிராணசக்தி போறதுக்கான சூக்ஷ்மமான வழிகள், எனர்ஜி சேனல்ஸ்னு சொல்லலாம். நரம்பு மாதிரி கண்ணுக்கு தெரியாது, ஆனா சக்தி ஓட்டத்துக்கானது. அந்த 72,000த்துல மூணு ரொம்ப முக்கியம். இடகலை சந்திர நாடி, இடது நாசி பக்கம் குளிர்ச்சி. பிங்கலை சூரிய நாடி, வலது நாசி பக்கம் சூடு. அப்புறம் சுழுமுனை, இது ரெண்டுக்கும் நடுவுல முதுகுத்தண்டு வழியா மேல போறது.
ஓ,
வாசியோகத்தோட ஒரு முக்கியமான நோக்கமே இடகலை பிங்கலையில ஓடுற பிராணனை சமப்படுத்தி அதை சுழுமுனை நாடி வழியா மேலே ஏத்தி உயர் சக்தி மையங்களை தூண்டுறதுதான்.
அப்போ நாடிங்கிறது சக்தி போற வழிகள், அதுல சுழுமுனை ரொம்ப முக்கியம். சரி, அடுத்து இந்த 96 தத்துவங்கள் பக்கம் 56, 57, 126ல இருக்கு. இது கொஞ்சம் பெரிய நம்பரா இருக்கே, எதை குறிக்குது இது?
ஆமா, 96 தத்துவங்கள்ங்கிறது மனிதனா நாம எப்படி உருவாகியிருக்கோங்கிறத சித்தர்கள் வகைப்படுத்தின விதம். இதுல பஞ்சபூதங்கள், அப்புறம் மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு ஞானேந்திரியங்கள், கை, கால், வாக்கு இந்த மாதிரி கர்மேந்திரியங்கள்.
எல்லாமா?
ஆமா, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், 10 விதமான காத்து, 3 குணங்கள்னு நிறைய வரும். இதெல்லாம் சேர்ந்ததுதான் நம்ம உடம்பு, மனசு, உணர்வு, எண்ணம் எல்லாம். வாசியோக பயிற்சி மூலமா இந்த தத்துவங்களோட இயல்பை புரிஞ்சுக்கிட்டு அதோட கட்டுப்பாட்டிலிருந்து வெளியே வந்து அதை கடந்து போறதா நோக்கம்.
அதாவது நம்மள நாமே பிரிச்சு பார்த்து ஒவ்வொன்னையும் புரிஞ்சுக்கிட்டு அது நம்மள ஆளாம நாம அதை ஆள்ற மாதிரிங்களா?
ஆ, ஒரு வகையில அப்படி சொல்லலாம். அந்த தத்துவங்கள்ல ஒரு பகுதியா ஐம்பூதங்கள் பத்தியும் சத்வம் அமைதி, ரஜஸ் செயல், தமஸ் மந்தம் அப்படிங்கிற முக்குணங்கள் பத்தியும் பக்கம் 83, 88, 89ல பேசுது. நம்ம மனநிலையும் செயல்களும் இந்த குணங்களோட ஆதிக்கத்துல தான் இருக்கு. வாசியோகம் இந்த குணங்களை சமப்படுத்தி சத்வ குணத்தை மேலோங்க செய்ய உதவுது.
அதே மாதிரி மண்டலங்கள் பத்தியும் குறிப்பு இருக்குதே. அக்னி, சூரிய, சந்திர மண்டலங்கள். பக்கம் 72, 73, 75.
ஆமா, அது உடம்புல இருக்கிற மூணு முக்கிய ஆற்றல் அல்லது வெப்ப மண்டலங்கள். அக்னி மண்டலம் நாபிக்கு கீழே, செரிமானம் உடம்பு சூடு சம்பந்தப்பட்டது. சூரிய மண்டலம் நாபிக்கும் நெஞ்சுக்கும் நடுவுல, ஆற்றல் செயல்பாடு. சந்திர மண்டலம் நெற்றி பொட்டுல, குளிர்ச்சி அமைதி. வாசியோக பயிற்சிகள் இந்த மண்டலங்களையும் சமநிலைக்கு கொண்டு வந்து உடலும் மனசும் சீராய் இயங்க உதவுதுன்னு சொல்றாங்க.
சரி, கடைசியா ஆதாரங்கள், சக்கரங்கள்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா, ஆதாரங்கள் அல்லது சக்கரங்கள் பக்கம் 111, 121ல இருக்கு. இது முதுகுத்தண்டு ஓரமா இருக்கிற முக்கியமான சக்தி மையங்கள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம்னு தொடங்கி ஆக்ஞா, சகசிராரம் வரைக்கும் ஒவ்வொரு ஆதாரமும் சில உணர்வுகள், உறுப்புகள், பிரக்ஞை நிலைகளோடு தொடர்புள்ளது. வாசியோகம் குறிப்பா சுழுமுனையில பிராணனை செலுத்தும்போது இந்த ஆதாரங்களை தூண்டி அதுல தூங்கிட்டு இருக்கிற குண்டலினி சக்தியை எழுப்பி மேல சகசிராரத்துக்கு கொண்டு போறதுக்கான ஒரு வழின்னு சித்தர்கள் பார்க்கறாங்க.
அப்பா, ரொம்ப ஆழமான நுட்பமான விஷயங்கள் இதெல்லாம். ஓங்காரம், நாடிகள், தத்துவங்கள், குணங்கள், மண்டலங்கள், ஆதாரங்கள் இதெல்லாம் சேர்ந்ததுதான் வாசியோகம் வேலை செய்யற இடம் போல. நீங்க சொன்னதை கேக்கும்போது வாசியோகம்னா சும்மா மூச்செழுத்து விடுறதில்ல, இது உடம்போட சூக்ஷ்மமான இயக்கங்களை பத்தின ஒரு பெரிய அறிவியல்னே தோணுது. சரி, இப்போ எல்லாரும் கேட்க நினைக்கிற கேள்விக்கு வருவோம். இவ்ளோ முக்கியமான இந்த வாசியோக பயிற்சியை எப்படி செய்யணும்னு இந்த நூல் என்ன சொல்லுது? நடைமுறை பயிற்சி பத்தி என்ன தகவல் இருக்கு இதுல?
இது ரொம்ப முக்கியமான கேள்விதான். ஆனா இங்க ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லிடணும். நம்ம கிட்ட இருக்கிற இந்த நூலோட பகுதிகள்ல குறிப்பா பக்கம் 179க்கு அப்புறம் வர்ற பயிற்சிகள் பகுதியில வாசியோக பயிற்சியை எப்படி படிப்படியா செயல்முறையா பண்ணணுங்கிற விரிவான விளக்கம் முழுசா இல்லைன்னு தெரியுது.
ஓ, அப்படியா?
ஆமா, சில பயிற்சிகளோட பேருங்க மட்டும் இருக்கு. குடல் கசை, மலைக்கசை, நாகக்கசை, முத்திரைகள்னு பக்கம் 191, 195ல பேரு மட்டும் இருக்கு. ஆனா செய்முறை இந்த பக்கங்கள்ல இல்ல. ஆனாலும் கிடைச்ச பக்கங்கள்ல இருக்கிற தகவல்களை வச்சு இந்த பயிற்சியோட அடிப்படை கோட்பாடுகள் என்னன்னு நம்மால நிச்சயமா புரிஞ்சுக்க முடியும்.
அப்போ செய்முறை இல்லைனாலும் அதோட அடிப்படை விதிகள், தத்துவங்கள் பத்தி இந்த நூல் சொல்லுது, அப்படிதானே?
ஆமா, நிச்சயமா. முதல்ல ஒரு தகுந்த குருவோட வழிகாட்டல் ரொம்ப முக்கியம்னு பக்கம் 13 சொல்லுது. வாசியோகம் மாதிரி சக்தி வாய்ந்த நுட்பமான பயிற்சிய நாமளா புத்தகம் படிச்சு செய்யறது அது ஆபத்தாகவோ இல்ல பிரயோஜனம் இல்லாமலோ போகலாம். குரு தான் சரியான வழியை காட்ட முடியும், அனுபவங்களையும் தடைகளையும் புரிய வைக்க முடியும்.
சரி, குரு அவசியம். வேற என்ன?
ரெண்டாவது, பயிற்சிக்கு தயாராகிறது. அமைதியான நல்ல காத்தோட்டமான சுத்தமான இடம் வேணும். சரியான நேரம், குறிப்பா அதிகால பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. சரியான உடல்நிலை, நிலையான வசதியான ஒரு ஆசனம். பக்கம் 75ல உடல் ஸ்திரமா இருக்கணும்னு சொல்லும்போது இதை குறிப்பிடுறாங்க.
இடம், நேரம், இருக்கை.
சரி, மூணாவது, பயிற்சியோட இதயம் மூச்சு மேல முழுமையான கூர்மையான கவனம். இதுதான் பேசிக். மூச்சை உள்ள இழுக்கும்போது பூரகம், அது உள்ள போறத உணர்றது. வெளியே விடும்போது ரேசகம், அது வெளியே போறத உணர்றது. பக்கம் 86, 87, 180ல இதை பத்தி இருக்கு. முதல்ல சும்மா கவனிக்க ஆரம்பிச்சு அப்புறம் குரு வழிகாட்டலோட மூச்சோட வேகத்தையும் லயத்தையும் மெதுவா கட்டுப்படுத்துறது இதுல வரும். சில சமயம் மூச்சை உள்ள நிறுத்துறது கும்பகம் கூட பயிற்சியில இருக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் கண்டிப்பா குருவோட துணை வேணும்.
கவனம். மனச ஒருநிலைப்படுத்துறது பத்தி.
அது இயல்பு. அந்த மனசை அடக்கி மூச்சு மேலேயே கவனத்தை நிறுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்கம் 66, 67, 140ல சொல்றாங்க. மந்திர ஜபம் பண்றது கூட இதுக்கு உதவலான்னு பக்கம் 180, 181ல குறிப்பு இருக்கு. கவனம் சிதறும் போதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் மெதுவா மூச்சுக்கு மனசை கொண்டு வரணும்.
ஐந்தாவதா?
ஐந்தாவதா, உடம்போட சூக்ஷ்ம சக்தியை உணர்றது. தொடர்ந்து பயிற்சி பண்ண பண்ண வெறும் காத்த சுவாசிக்கிற மாதிரி இல்லாம பிராணசக்தியை உடம்புக்குள்ள ஓடுறதையும், நாடிகள்ல அதோட சலனத்தையும், ஆதார சக்கரங்கள்ல வர்ற லேசான அதிர்வுங்களையும் உணர முடியும்னு சித்தர்கள் நம்புனாங்க. பக்கம் 56, 121ல இதை சொல்றாங்க. இது கற்பனை இல்ல, பயிற்சியால வர்ற ஒரு நுட்பமான உணர்வு நிலை.
கடைசியா?
தொடர்ச்சி, விடாமுயற்சி. இது ஏதோ ஒரு நாள் பண்ற விதை இல்ல. டெய்லி ஒழுங்கா ஒரு அர்ப்பணிப்போடு செஞ்சாதான் இதோட பலனை உணர முடியும். பக்கம் 23ல சொன்ன மாதிரி முயற்சி மெய்வருத்த கூலி தரும். பொறுமையும் நம்பிக்கையும் ரொம்ப முக்கியம்.
ஆஹா, மொத்தத்துல பார்த்தா இந்த பயிற்சி முறையோட நேரடி செய்முறை விளக்கம் நம்ம கிட்ட இருக்கிற பகுதிகள்ல இல்லனாலும் அதோட அஸ்திவாரம் என்னன்னு தெளிவா தெரியுது. தகுந்த குரு, சரியான சூழல், அசையாத உடம்பு, மூச்சுல இடைவிடாத கவனம், மனச ஒருநிலைப்படுத்துறது, உடம்போட சூக்ஷ்ம சக்தியை உணர முயற்சி பண்றது, அப்புறம் விடாமுயற்சியா தொடர்ந்து பண்றது. இதுதான் வாசியோக பாதையோட ஆரம்பம்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா விளக்குனீங்க. இந்த கலந்துரையாடல் மூலமா சித்தர்கள் வழிகாட்டும் வாசியோகம் நூலோட நமக்கு கிடைச்ச பகுதிகளை வச்சு வாசியோகம்ங்கிறது எவ்வளவு ஆழமான பல பரிமாணங்கள் கொண்ட ஒரு யோக பயிற்சின்னு ஓரளவு புரிஞ்சுக்கிட்டோம். இது வெறும் உடற்பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் மட்டும் இல்ல, இது பிராணன்னு சொல்ற உயிர் சக்தியை புரிஞ்சுகிட்டு அதை கட்டுப்படுத்தி அதன் மூலமா ஓங்காரம், நாடிகள், தத்துவங்கள், ஆதாரங்கள்னு நம்ம சூக்ஷ்ம உடலோட இயக்கங்களையும் பிரபஞ்சத்தோட கூறுகளையும் புரிஞ்சு கடைசியில தன்னை உணர்ந்து மெய்யறிவை அடையறதுக்கான ஒரு முழுமையான அறிவியலா கலையா இருக்கு.
ஆனா முக்கியமா நாம நினைவில் கொள்ள வேண்டியது, நம்மளோட இந்த உரையாடல் இந்த புத்தகத்தோட சில பக்கங்களை மட்டுமே அடிப்படையா வச்சது. வாசியோகத்தை முழுசா தெரிஞ்சுக்கவும் பழகவும் முழு புத்தகமும் அதை விட முக்கியமா ஒரு தகுந்த அனுபவம் வாய்ந்த குருவோட நேரடி வழிகாட்டலும் கண்டிப்பா தேவை.
மிக சரியா சொன்னீங்க. வாசியோகம்ங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி. நாம் அதோட கரையில நின்னு சில அலைகளை பத்தி தான் பேசியிருக்கோம். இதுக்கு ஆழமான பொறுமை, அர்ப்பணிப்பு, சரியான வழிகாட்டல் கண்டிப்பா வேணும். இந்த நூல் அதோட அடிப்படை கோட்பாடுகளையும் அதோட பெருமையும் நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கு. இது ஒரு பெரிய உலகத்துக்கான ஒரு சின்ன ஜன்னல் மாதிரி.
கடைசியா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இந்த நூல் வாசியோகத்தின் மூலமா நம்ம உடம்பு, மனசு, இந்த பிரபஞ்சத்தோட ரகசியங்களை கூட தெரிஞ்சுக்க முடியும்னு ஒரு பெரிய வாக்குறுதி கொடுக்குது. ஒருவேளை இந்த பழமையான சக்தி வாய்ந்த வழியோட ரொம்ப ரொம்ப எளிமையான முதல் படியா எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற உங்க உயிர் மூச்ச, அது எப்படி உள்ள போகுது, எப்படி வெளிய வருதுங்கிற அதோட போக்க இன்னைக்கு இந்த நிமிஷம் ஒரு சில கணங்களாவது வேற எதையும் யோசிக்காம முழு கவனத்தோட கவனிச்சா எப்படி இருக்கும்? ஒருவேளை அதுவே இந்த பெரிய பயணத்துக்கான முதல் அடியா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.